உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். தவறுகள் ஒருபோதும் இன்பத்தை தராது. குதிரைகளையும் ஆடுகளையும் பழக்குவதற்கு ஆட்கள் கிடைப்பார்கள். ஆனால் மனிதர்களை பழக்குவதற்கு ஆட்கள் கிடைப்பது கஷ்டம். மக்களுக்காக பேசுவதும் அவர்களை சிந்திக்க வைப்பதுமே என் வேலை. விவேகம் உள்ளவர்கள் நல்லதையே விரும்புவர். நல்ல குழந்தைகளை உருவாக்குவதன் மூலமே நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். உயிருடன் இருக்கும்போது ஆசைகளை அடக்கி புலன்களை வென்றவன் மரணத்திற்கு பின்பும் வாழ்கிறான். சான்றோர் சவகாசம் என்றும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. வதந்திகளை வைத்து ஒரு தெளிவான கருத்தை உருவாக்கி கொள்ள முடியாது. மாற்றம் என்பது தானாக வருவது இல்லை, நாம் தான் அதை கொண்டு வர வேண்டும். மனிதர்களை கவருவதற்கு உகந்த வழி அவர்களை புகழ்வதுதான். ஆனால் அந்த புகழ்ச்சி இயல்பாய் இருக்க வேண்டும். உபயோகமற்றது என்றால் அது உபத்திரவம் தான். உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். சாக்ரடீஸ்.